Happy morning friends. இன்றைக்கி நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை போட்டு எப்படி கூட்டு பண்ணலான்னு. அதுக்கு தேவையானது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, சிறுபருப்பு, ஜீரகம், தேங்காவும் ஜீரகமும் அடித்து வச்சுருக்குங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஜீரகம் போட்டாச்சு, பூண்டு, ஸோ வெங்காயம் போட்டுருங்க, பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கட்டும். ஸோ நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஒரு டம்ளர் தண்ணி இல்லை ஒன்றே கால் டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா பருப்பு வேகணும், ப்ளஸ் கீரையும் தண்ணி விடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கு. ஸோ இதில் பாசி பயிறு போட்டுருவோம். ஸோ கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூளுங்க, சால்ட் டு டேஸ்ட்டுங்க. இப்போ கீரை போட்டுடலாம். ஸோ அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுட்டு ரெண்டும் ஒன்றா வேகட்டுங்க. ஏன்னா பருப்பும் வேகணும், கீரையும் வேகணும். ஸோ நான் வெந்த பிறகு என்னென்னு காமிக்கிறேன். ஸோ இப்போது இதை லிட்டு போட்டு மூடிடலாம். நேரம் வேகட்டும். ஸோ கீரை வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்சோம்ல, தேங்காவும் ஜீரகம், அது இதில் போட்டுடலாம். போட்டுட்டு
ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னே.
ஸோ தேங்காய் ஜீரகம் போட்டாச்சு. இது ஒரு கலர் கலரிட்டு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம இறக்கிடலாம். ஸோ கலரிடுவோம். ஸோ நம்மளுக்கு கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கிடலாம். கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you. Actually இது பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.